ஏன் தமிழ் பழமையான மொழி? ஒரு மொழி ஒரு நிலப்பரப்பில் பலாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இப்போ வர பேசப்பட்டுட்டு இருக்கிற மொழியாக இருக்கணும். எடுத்துக்காட்டு தமிழ். ரெண்டாவது, மிக பழமை வாய்ந்த பாரம்பரிய மொழி. அதாவது இன்று வரை பேசப்படும் ஓல்டஸ்ட் கிளாசிக்கல் லாங்குவேஜ். இந்த மொழிக்கு எழுத்து, இலக்கியம், இலக்கணம் எல்லாம் இருக்கும். இப்போ வர பேசப்பட்டுட்டும் இருக்கணும். எடுத்துக்காட்டு கிரேக்கம், சீன மொழி, சமஸ்கிருதம், தமிழ். மூணாவது, பலாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பேசப்படுற மொழி. இதுக்கு எழுத்து வடிவம் இருக்காது, பேச மட்டும் செய்வாங்க. உலகத்தில் இருக்க பெரும்பான்மையான பழங்குடி மக்களால் பேசப்படுற மொழி. இதுக்கு சரியான கால அளவு சொல்ல முடியாது. சில மொழி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பேசப்படுறதா சொல்கிறாங்க. இதில் ஆப்பிரிக்க பகுதிகளில் பேசுகிற மொழிகளில் தமிழ் வார்த்தைகள் காணப்படுது. அடுத்து, தற்போது பேச்சு வழக்கில் இல்லாத ஓல்டஸ்ட் கிளாசிக்கல் லாங்குவேஜ். இந்த மொழிக்கு எழுத்து, இலக்கியம், இலக்கணம் எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பேச்சு வழக்கில் இருக்காது. எடுத்துக்காட்டு சுமேரியன் மொழி. ஒரு மொழி காலங்காலமாக மத வழிபாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு இருக்கணும். எடுத்துக்காட்டு சமஸ்கிருதம், தமிழ். இப்போ மேலே சொல்லப்பட்டதில் பெரும்பான்மையான இடத்துல தமிழ் இருந்திருக்கும். சரி, புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ்னா என்ன? தென்னிந்தியாவில் கிடைத்த மிக பழமை வாய்ந்த எழுத்து வடிவங்களை குறித்து வச்சுக்க ஆய்வாளர்களால் வைக்கப்பட்ட பெயர். இதை தமிழர்கள் பழங்கால தமிழி எழுத்துன்னு சொல்கிறோம். ஆனால் மற்ற தென்னிந்தியர்கள் இல்லை, இது ஒரு பொதுவான மொழி, இதில் இருந்து தான் எங்கள் மொழி பிறந்ததுன்னு சொல்கிறாங்க, தமிழ் உட்பட பிற மொழி பற்றாளர்கள். இதில் முதல்ல தோன்ற மொழி தமிழ்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. யாரும் ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் தமிழ்நாட்டில் கிடைக்கிற பழமையான எழுத்து வடிவங்கள் தமிழ் தான். இதை பற்றின விளக்கங்களை அடுத்தடுத்து வர வீடியோக்களில் பார்க்கலாம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.